மன்னார் நகரசபை மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. உரித்து வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்டத்தில் 5000 காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றில் 442 உறுதிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டன.
කොවිඩ් කාලේ ආර්ථිකය කඩාවැටුණ කාලේ වැඩියෙන්ම
கோவிட் தொற்று பொருளாதார நெருக்கடியால் காணிகள், சொத்துக்கள், செல்வங்களை மக்கள் இழந்தனர். அதனால் காணி அனுமதி பத்திரம் கொண்டவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்க தீர்மானித்தேன். பொதுமக்கள் தங்கள் காணிகளை இழந்து, வீடுகளை இழந்து, தொழில்களை இழந்தனர். எனவே பொதுமக்களுக்கு, குறிப்பாக உரித்து பெற்றவர்களுக்கு இலவச உரித்தை வழங்க முயற்சித்தேன். கோவிட் தொற்று காரணமாக ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியால் பொதுமக்களின் சொத்துக்கள் குறைவடைந்தன. ஆனால் தற்போது உரித்து வேலை திட்டத்தின் கீழ் மீண்டும் அந்த சொத்துக்களை வழங்கி வருகின்றோம். ஜப்பான் மற்றும் கொரியாவை தவிர ஆசியாவில் எந்த ஒரு நாடும் காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்கவில்லை. மேல் மாகாணத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் 2,50,000 பேருக்கு வீட்டு உரிமைகளை வழங்கியுள்ளோம். பொதுமக்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நியாயம் செய்திருக்கின்றோம். உங்களுக்கு காணி உரிமை கிடைக்கும் போது அதனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். விற்க வேண்டாம். காணிகளை பெற்று மேலும் முன்னேற்றம் அடையுங்கள்.
ඉතින් ඔබට ලැබෙන මේ ඉඩම් අයිතිය ආරක්ෂා කරන්න. විකුණලා දාන්නට යන්න එපා. මේ ඉඩම අරගෙන තවත් දියුණු වෙන්න.
ஏற்கனவே நாங்கள் 9,000க்கு மேற்பட்ட காணி உறுதிகளை அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஏறக்குறைய 40,000 உறுதிகள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த வடமாகாண மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய உறுதிகளை வழங்குவதற்கான செயல்பாடுகளில் இருக்கின்ற தடைகள் சம்பந்தமாக நான் எதிர்வரும் வாரத்திலே என்னுடைய பிரதேச செயலாளர்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். அதற்கு பின்னர் அந்த பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதியின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருவோம்.
வன இலாகா தொடர்பாக யாருமே கை வைக்காத இந்த பிரச்சனையை மேன்மதிங்க ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டார் கையில். ஆனால் இன்று அதில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏனோ என்ன அழுத்தமோ அல்லது அவரது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில அரச உயர் அதிகாரிகளின் அழுத்தமோ தெரியவில்லை, அந்த வேலை திட்டத்தில் பல இடர்பாடுகளை நாம் சந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் வனவள திணைக்கள பிரச்சனைக்கு அப்பால் வன ஜீவராசிகள் திணைக்களம் மிகுந்த சிரமத்தை எமது ஏற்படுத்துகின்றது.
உண்மையிலே எங்களுடைய வைத்தியசாலை இந்த எங்களுடைய மாவட்டத்தின் மிக ஒரு வைத்தியசாலை. ஆனால் நீங்கள் அங்கே சென்று பார்த்தீர்கள் என்றால் மிக மோசமான, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத வைத்தியசாலையாக இருக்கிறது. ஆளுநர் அம்மாவுடைய முயற்சியின் காரணமாக இந்தியா 600 மில்லியன் ரூபாய்களை கொடுப்பதாக அறிந்து கொண்டோம். ஆனால் அது எந்த அளவிற்கு நடைமுறையில் இருக்கிறது என்று தெரியவில்லை. நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கின்ற இடம் கூட பறவைகள் சரணாலயத்தினுடைய திணைக்களத்துக்கு சொந்தமானது என்று தான் நான் நினைக்கின்றேன். என்றால் மன்னார் மாவட்டம் முழுமையாக அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுடைய மக்கள் 3 பேருக்கு காவல் காக்க வேண்டி இருக்கிறது. ஒன்று குரங்கு, இன்னொன்று யானை, இன்னொன்று ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப். எப்பொழுது கல் நாட்டுவார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே எங்களுடைய பிரதேச செயலாளர்களால் மிக அர்ப்பணிப்போடு செயல்படுவதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் ஒரு அழுத்தத்துக்குள்ளான ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த நாட்டின் தலைவர் என்ற ரீதியிலே இதிலே கவனம் செலுத்தி.
எமது ஜனாதிபதி அவர் தொடர்ச்சியாக ஜனாதிபதி அவர்களாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு பெரிய திட்டங்கள், அதாவது நமக்கு கூடுதலாக தேவைப்படுற தலைமன்னார் பெரிய சேவிஸ் ஒன்று இருக்கின்றது. அதே போல் எமது இந்த பகுதிகளுக்குரிய டூரிசம்ங்கிற அடிப்படையில் ஆரிய திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் அந்த செயல் திட்டங்களை செயல்படுத்தும் விதமாக மீண்டும் அவருக்கு அதிகாரத்தை கொடுக்கும் விதமாக அந்த தேவையான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை செய்ய வேண்டும்.